வஸல்லம் அவர்கள் எப்படி பிறந்தார்கள், இதை பற்றி முதலிலே நாம் அறிந்து கொள்வோம். எப்படி பிறந்தார்கள் என்று கேட்டால், எல்லா மனிதர்களும் எப்படி பிறந்தார்களோ பிறக்கிறார்களோ அப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிறந்தார்கள். எப்படி பிறந்தார்கள் என்ற ஒரு கேள்வியை நான் எழுப்பியதற்கு காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கிறோம் என்று சில பேர் சொல்லிக்கொண்டு அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவதாக நினைத்துக் கொண்டு மற்றவர்களைப் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கவில்லை என்று சில பேர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சில கட்டுக்கதைகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமினாவுடைய அவங்க தாயாருடைய கருவறையிலிருந்து வெளியே எப்படி வந்தார்கள் என்று சொன்னால், வயிற்றை கிழித்துக் கொண்டுதான் வெளியே வந்தார்கள். எல்லா மனிதர்களும் எப்படி பிறப்பார்களோ அந்த முறையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கவில்லை என்று சில பேர் கட்டுக்கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வரலாறு என்ற பெயரில் இதையெல்லாம் எழுதி வைத்தும் இருக்கிறார்கள். எதற்காக இப்படி கற்பனை செய்கிறார்கள் என்று சொன்னால், எதற்காக இப்படி கட்டுக்கதை செய்கிறார்கள் என்று சொன்னால், மனிதன் பிறந்து வரக்கூடிய அந்த பாதை, சிறுநீர் வெளிப்படக்கூடிய அந்த பாதையில தான் மனிதன் பிறக்கிறான். இப்படி ஒரு பாதையில ரசூலுல்லாஹ் பிறந்தாங்கன்னா அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்தஸ்துக்கு அது தகுதியானது இல்லை. அதனால அவங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க வயித்தை கிழித்து கொண்டு பிறந்தார்கள் என்று ஒரு கதையை கட்டி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு என்ன ஆதாரம்? எந்த Hadhees நூல்களையாவது இப்படி எழுதப்பட்டிருக்குதா? அல்லது யார் இதை பிரசவம் பார்த்தாங்களோ அவங்க ஏதாவது இதை பத்தி அறிவிச்சிருக்கிறாங்களா? ஒண்ணுமே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது முகப்பத்து வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற பெயர்ல இது வீணான ஒரு கற்பனை, பொய்யான கற்பனை. எந்த ஆதாரத்தையும் இதுக்கு யாராலையும் காட்டவே முடியாது. இன்னும் சொல்ல போனா எதுல எப்படி எந்த வழியில பிறக்கிறார் என்பதை வைத்து ஒரு மனுஷனுடைய அந்தஸ்து வந்து தீர்மானிக்கப்படுறதில்லை. எப்படி நடக்கிறாரு, அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, இறைவனுக்கு எப்படி அஞ்சு வாழ்கிறாரு, அதுலதான் ஒரு மனிதருடைய அந்தஸ்து இருக்கே தவிர எப்படி பிறக்கிறார் என்பதுல வந்து எந்த ஒரு அந்தஸ்தும் கூடி போயிட போறதில்லை. அப்படி பார்த்தா மனிதனுடைய மூலப்பொருள் என்ன? மனிதனுடைய மூலப்பொருள் வந்து ஒரு விந்து தான், விந்து துளி தான். இது ஒண்ணும் மகா பரிசுத்தமான பொருள் ஒண்ணும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தகப்பனார்னு சொல்லி ஒரு மனிதனை நம்ம காட்டுறோம்னு சொன்னா, அப்துல்லாங்கிறவரை சொல்றோம்னு சொன்னா அவருடைய விந்து துளிக்கு பிறந்திருக்கிறாங்க. அப்ப அது இல்லைன்னு மறுத்துருவாங்களா இவங்க? விந்துல இருந்து ரசூல்லா பிறந்தா அது நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லி தகப்பன் இல்லாம பிறந்தாங்கன்னு சொல்ல முடியுமா? இதெல்லாம் வந்து எதுல இருந்து பிறக்கிறாங்க என்பதை பற்றியெல்லாம் அது ஒரு அசிங்கமானது ஒன்றும் கிடையாது. எல்லா மனிதர்களையும் எப்படி பிறக்கணும்னு அல்லாஹ் ஏற்பாடு பண்ணியிருக்கிறானோ அப்படித்தான் பண்ணியிருக்கிறான். எல்லா மனிதரையும் பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது வழக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் மரியாதைக்குரிய படைப்பாக ஆக்கினோம் என்கிறான். எந்த வழியில எல்லா ஆதமுடைய மக்களும் பிறக்கிறாங்களோ அதை தெரிந்து கொண்டுதான் அல்லாஹ் இதை சொல்றான். நீ எந்த பாதையில பிறந்திருந்தாலும் சரி, எந்த மூலப்பொருள் இருந்து உற்பத்தி ஆகுறங்கிறது எனக்கு தெரியும், ஆனாலும் உன்னை வந்து நான் மரியாதைக்குரியவனாக ஆக்கியிருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறதுல இருந்து எதுல இருந்து பிறந்தான், எந்த வழியில இருந்து பிறந்தான் என்பதை பற்றியெல்லாம் அதுல ஒரு எந்த உயர்வும் கிடையாது. ரசூலுல்லாஹ்வை புகழ்றோங்கிற பேர்ல, மதிக்கிறோங்கிற பேர்ல மற்றவங்களோட வித்தியாசமா என்னமாவது சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி இதை சொல்லி இருக்கிறாங்க. இது மாதிரி சொல்லப்படுற எந்த கதைகளையுமே நம்ம நம்ப முடியாது. இன்னும் சொல்ல போனா நல்லா தெரிஞ்சுக்கிறணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த காலத்துல சில பிறக்கும் பொழுது என்னென்னமோ நடந்துச்சுன்னா எழுதி வச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு எழுதியிருக்கிறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க பிறந்தாங்கல்ல, பிறந்த உடனே அன்னைக்கு சிரியா நாட்டில் உள்ள அரண்மனைகள் எல்லாம், அந்த கிஸ்ரா மன்னனுடைய அரண்மனைகள் எல்லாம் அப்படி கிடுகிடுத்து அந்த அரண்மனையுடைய பனிரெண்டு தூண்கள் கீழே விழுந்துருச்சு அப்படின்றெல்லாம் Hadhees ங்கிற பேர்ல அதை வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க வரலாறுல. இதை யார் போய் ரெண்டு இடத்துலயும் இருந்து யார் பார்த்தாரோ அவர் தான் சொல்ல முடியுது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நேரத்துல அவர் மக்காவிலும் இருந்திருக்கணும், அதே நேரத்தில் அவர் வந்து சிரியாவிலும் இருந்திருக்கணும். இந்த ரெண்டையும் ஏக டயத்துல பார்த்துட்டு தான் இதை ஒருத்தர் சொல்ல முடியும். சிரியாவுக்கும் மக்காவுக்கும் மத்தியில ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தவுடனே அங்க அந்த தூண்கள் எல்லாம் விழுந்துருச்சு அந்த டயத்துல அப்படின்னு சொல்லி எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. எந்த தேதியில பிறந்தாங்க என்பதையே அறிவிப்புல தெளிவா கிடைக்கல. அப்ப இங்க பிறந்த நேரத்துல அங்க வந்து இது நடந்துச்சுன்னா இது ரெண்டையும் கணித்து சொன்னவர் யாரு? டெலிபோன் வசதியாவது இருந்தா ஓரளவுக்கு சொல்லலாம். இந்த ஊர்ல அந்த ஊர்ல இருந்துகிட்டு இப்படி ஒரு மனிதர் பிறந்திருக்காரு, உங்க ஊர்ல இந்த டயத்துல ஏதாவது ஏற்பட்டிருக்கா அப்படின்னா கேட்கலாம். அந்த காலத்துல அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சான்னா அதுவும் இல்லை. அப்ப இதெல்லாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தவுடனே பாரசீகர்கள் நெருப்பு வணங்கிட்டு இருந்தாங்க. அந்த நெருப்பை எல்லாம் என்ன செஞ்சிருச்சு, உடனே அணைஞ்சு போச்சான். ஆயிரம் வருஷமாக அணையாத நெருப்பான் அது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கு பிறந்தாங்களோ அன்னைக்கு அந்த பாரசீக நாட்டுல கொழுந்து விட்டு எரிந்திருக்கிற நெருப்பை வணங்குறதுக்காக உண்டாக்குற நெருப்பு. பாரசீகர்கள் இருக்காங்களே ஈரானியர்கள், அன்னைக்கு உள்ள ஈரானியர்கள் நெருப்பை கடவுளாக வணங்கி கொண்டிருந்தாங்க. கடவுள்னு சொன்னா நெருப்பு தான் அவங்களுக்கு. பெருசா நெருப்பை வளர்த்து அது பெரிய கடவுள்னு சொல்லி அணையா நெருப்பு எப்போதும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு பிறகு எண்ணெய் ஊத்தி அதை எப்பவும் எரியிற மாதிரியே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது ஆயிரம் வருஷமா அப்படி எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சான். எந்த மழை பெய்யுதுலையும் அணைய விட மாட்டாங்களாம். அந்த நெருப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ராத்திரி பிறக்கிறாங்களோ அன்னைக்கு வந்து அணைஞ்சு போச்சு. இது எவன் கண்காணிச்சதுன்னு, எந்த ஆள் போய் இங்கேயும் அங்கேயும் உட்கார்ந்து ஒரே நேரத்தில் உட்கார்ந்து கண்காணிச்சது? இதை அல்லாஹ் சொன்னா நம்ம ஏத்துக்கலாம். அல்லாஹ் இதை சொல்றான்னு வைங்களேன், அவனுக்கு எல்லாம் தெரியும், ஏத்துக்கலாம். அல்லது இந்த விஷயத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்கன்னு வைங்க, நான் பிறந்த போது இப்படி எல்லாம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா ஏத்துக்கலாம். அல்லாஹ் வந்து ரசூலுக்கு சொல்லி கொடுத்திருப்பான், ரெண்டு ரெண்டு நேரத்திலையும் நடந்தது என்னங்கிறத பிறகு சொல்லியிருப்பான் அல்லாஹ். அதை வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு விளங்கிக்கலாம். அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாம ஒரு சாதாரண ஒரு மனிதர் என்ன சொல்றாரு, இங்க ரசூல்லா பிறந்தவன அங்க வந்து நெருப்புல அணைஞ்சு போச்சு, கிஸ்ராவுடைய அரண்மனை எல்லாம் விழுந்து போச்சு, கைசருடைய மாளிகை எல்லாம் நொறுங்கி போச்சு. அப்படி மக்காவே ஜெகஜோதியா இருந்துச்சு அன்னைக்கு பாக்க. ரசூலுல்லாஹ் பிறந்த அன்னைக்கு பார்த்தா மக்கா பூரா அப்படி ஒளி பிரவாகத்திலே தலைச்சிச்சு.
இப்படிலாம் தலைச்சி இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து அல்லாஹ்வுடைய ரசூல்னு சொன்னோன்னே இந்த இவ்வளவு அடிச்சு பண்ணி உதைச்சிருக்க மாட்டான். சின்ன வயசுல பிறக்கும் போதே இப்படி ஒரு அதிசயத்துக்கு மேல அதிசயங்களா நிகழ்ந்து கொண்டிருந்தா அல்லாஹ்வுடைய ரசூல்னு சொன்னோன்னே உடனே சரின்னு ஏத்துக்கிட்டு இருப்பான். அப்ப சாதாரணமான ஒரு மனிதராகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் மத்தியில பிறந்தாங்களே தவிர இவங்க சொல்லக்கூடிய எந்த ஒண்ணும் நடக்கல. அது நடந்துச்சுங்கிறாங்க. வீட்டுல அப்படியே ஜெகஜோதியா இருந்துச்சான், அப்புறம் கைசருடைய அரண்மனையெல்லாம் விழுந்து போச்சான். இதெல்லாம் வந்து பொய்யுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்கன்னா இப்படித்தான் பிறந்தார்கள் என்று அல்லாஹ் ரசூல சொல்லல என்று சொன்னா எல்லாரும் பிறக்கிற மாதிரி பிறந்தாங்கன்னு தான் விளங்கிக்கிறணும். ஒரே ஒருத்தருக்கு அல்லாஹ் சொல்றான், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு, எல்லா மனிதனுமே விந்து துளியில இருந்து பிறக்கிறான், கருவறை வைக்க போறான், கருவறையிலிருந்து அது வழக்கமா எல்லா மனிதனும் வெளியேறக்கூடிய பாதையில வெளியேறான். இது எல்லா மனிதனுக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு விதி. இதுல இருந்து ஒருத்தர் விதிவிலக்கா இருக்காரு, யாரு? ஈசா நபி. அவரை பத்தி அல்லாஹ் சொல்லுமா என்ன?